ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா முத்து மாரியம்மன் கோயில் எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் எடுத்த வீடியோ தான் வாய் குளறுது. இப்போ எடுத்த வீடியோ இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நாள் கூட டான்ஸ் ஆட தெரியாது. ஆடுறவங்களும் வேடிக்கை பார்க்குறவங்களும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அது வெடியெல்லாம் செம்மையாக போட்டுட்ருக்காங்க. இதை பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டான்ஸ் ஆடுறதே ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆடிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் தான் டான்ஸ் ஆடுறாங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னாலும் ஒரு லைக் பண்ணுங்கள்.
எங்க அவங்களை காணவில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், பால் குடம் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டான்ஸ் ஆடிக்கிட்டு வழியே விட மாட்டேங்கிட்டு இருக்காங்க. காமெடியாக இருந்துச்சு. போங்கப்பா போங்கப்பான்றாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க திருப்பி திருப்பி. நாங்களாம் வந்து உள்ளார வந்து நின்றுட்டோம், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார. எல்லாருமே வெடி வந்து ஓவராக போட்டுக்கிட்டு இருந்தாங்களா டம்மு டம்முன்ட்டு. அதனால் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து நின்றுட்டோம். பின்னாடி இருந்தவங்களாம் எப்படா முன்னாடி போவாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. தங்கச்சியோட மக. தண்ணி வீசுற செவன கூலிங்கா இருக்கு. பாரதி நடுவுல வாடா.
வாங்கிக்கிறேன் போங்க. அம்மா வாங்கிக்கிறவா? நீ வா. போப்போ, அம்மா வாங்கிக்கிறேன்.
ஜெயபிரதாக்கா.
நீ கோயில்ல போய் வீடியோ எடுத்து அப்படியே முடிச்சுக்கலாம். நிறைய நிமிஷம் ஆயிருக்கும்ல. ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், ஊரணிலேருந்து முதல்ல வந்து கரகம் தூக்கிட்டு வருவாங்க. அதுக்கு பின்னாடி பால் குடம், அதுக்கு பின்னாடி வந்து தீச்சட்டி பால் குடம் எல்லாமே ஒன்றாவே தூக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து வேல் குத்திட்டு வர்றவங்க எல்லாருமே வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கோயில் பக்கத்தில் வந்தாச்சு, ஆர்ச்சிக்கிட்ட வந்தாச்சா, அதனால ரொம்ப டான்ஸ் ஆடுறாங்க பார்த்தீங்களா. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் டான்ஸ் அன்னைக்கு எங்கே இருந்து ஆடவே ஒரு கால் மணி நேரம், கால் மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறமே சாமி கோயில் கரகம் தூக்கிட்டு கோயில் பக்கத்தில் வருவாங்க. இப்போ பாட்டு போட்டாங்க. அந்த சைடெலாம் வந்து பாட்டு சவுண்டு கேட்காது அங்கேருந்து வரதுனால. இப்போ கோயில்கிட்ட வந்ததுனால ரேடியோவில் வந்து பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாட்டோடலாம் வீடியோ போட்டால் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாத்துக்குமே சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கெலாம் சொல்லப்போனால் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கெலாம் சாமி வந்ததே கிடையாது. ஒரு தடவை கூட சாமி வந்து ஆட்டினதெல்லாம் கிடையாது. கயிறு கட்டி வெடி வெடிக்கிறாங்க. இந்த வெடி ஒன்று ஒன்று அவ்வளோ ஒரு சவுண்டு, அப்படி ஒரு சவுண்டாக இருந்துச்சு. காதே போயிரும் போல இருந்துச்சு. நானும் ஹைரா பாப்பாவு காதெல்லாம் இறுக்கமாக பொத்தி வச்சுருந்தா அவள் கையை கையை எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தா. எங்கள் அம்மாச்சிக்கெல்லாம் சாமி வந்து நிற்கவே இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன பிள்ளைக்கெல்லாம் சாமி வந்துட்டு மயக்கமே போட்டாங்க. இப்போ எங்கள் தாத்தா தான் எல்லாத்துக்கும் துணீர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாச்சிக்கு அங்கே பால் குடம் தூக்குறதுக்கு முன்னாடியிலேருந்து சாமி வந்து இங்கே வரைய கோயிலுக்கு வரங்குட்டிக்கே சாமி ஆடுறது நிற்கவே இல்லை. ஆச்சரியமாக இருக்குது, சாமி வந்து அவ்வளவு தூரமெல்லாம் ஆடிக்கிட்டே வருமான்னு சொல்லிட்டு.
ஆனால் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையும் கூட. இல்லைன்னா அவ்வளோ தூரத்துக்குலாம் ஆடிக்கிட்டே வர முடியுமா? நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகவும் ஓட்டி விட்றேன். அதனால தான் இந்த மாதிரி வீடியோ இருக்குது. எல்லாருக்குமே சாமி வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்குள்ளரையும் வந்தாச்சு. இது உள்ளார வந்து பால் குடம் இறக்கி வைக்கிறப்போ வந்து ரொம்ப சாமி வந்து ஆடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி வீடியோ இருக்குது. இங்கே பாருங்களேன், கூட்டமாக இருக்கிறதுனால அந்த சைடெலாம் போக முடியாமல் உள்ளாரையெல்லாம் ஏறி போய்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சாமி வந்து ஒரு மாதிரி மயங்குற மாதிரி ஆயிட்டாங்க. நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நேரில் பார்க்க திருவிழாவெலாம். போன வருஷம் வந்து ஹைருக்குட்டி வந்து வயிற்றுல இருந்ததுனால வந்து நான்லாம் கோயிலுக்கெலாம் ரொம்ப போகலை. பாட்டு சவுண்ட் ரொம்ப டம்மு டம்முன்னு இருக்கவும். ஆனால் இந்த வருஷம் எல்லாமே வேல் குத்தி எல்லாமே பார்த்துட்டு கடைசி ஆளாக ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கே வந்தோம். திருவிழா நடக்க போகுதுண்டாலுமே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே கும்மி கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க நைட்டில். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்லாம் கும்மி கொட்டுறது வந்து ஒரு நாள் தவறாமல் வந்துடுவேன். இந்த வருஷம் வந்து கடைசி நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். வெள்ளிக்கிழமை திருவிழா நடக்குதுன்னா வியாழக்கிழமை ஒரு நாள், அந்த முதல் நாள் என்ன கிழமைன்னே மறந்து போச்சு. ஏன்னா அந்த வீடியோ எடுத்தே 3 மாதம் 4 மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ எங்கள் ஊர் திருவிழா முடிஞ்சே 3-4 மாதம் ஆச்சு. ஆனால் இப்போதே நான் அப்லோடு பண்ணுறேன். நான் எப்படி எல்லாம் இருக்க மாட்டேன். இந்த வருஷம் வந்து கும்மி கொட்டுறதுக்கே நான் வரவே இல்லை. கடைசி முதல் நாள் மட்டும் வந்தேன். ஏன்னா ஹைரா பாப்பா வந்து எங்கள் அம்மாச்சி எல்லாருமே கும்மி கொட்டுறதுக்கு வந்துடுறாங்க. எங்கள் மாமாவும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. ஹைரா கரெக்டாக வந்து அந்த 9:30 9 மணிக்கு போலதே கும்மி கொட்டுறதுக்கே ஆரம்பிப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து எங்கள் ஹைரா பாப்பா வந்து தூங்கிடுவாளா. ஒரு ஆள் கண்டிப்பாக வீட்டிலேருந்து பாப்பாவை பார்த்துக்கிறணும். தூங்கிக்கிட்டு இருக்க பிள்ளையெல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு தூக்கிட்டு போக முடியாதுன்றதுனால நானே பேசாமல் வீட்டில் இருந்துருவேன். அதுவும் இல்லாமல் அந்த சமயத்தில் வந்து ஹைராவுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தப்ப ப்ளட்லலாம் இது கிருமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குளுக்கோஸ் போடணும்னு சொல்லிட்டாங்க. குளுக்கோஸு கையில் வெண்பிளான்னு போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஊசி போட்டுக்கிட்டு இருந்தோம். அதனாலேயே பாப்பாவை நான் தூக்கிட்டு எங்கேயுமே வரலை. அவ்வளோதையும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்துட்டோமா. வீட்டுக்கு வந்துட்டு இப்போ எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். 11 மணிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இது இரும்பு அறுக்கிற இதுல இரும்பு.
ஃப்ரெண்ட்ஸ் மணி கரெக்டாக 12 மணி ஆயிடுச்சு. 12 மணிக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ எப்படி முழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆறு.
எங்கள் அம்மா நான் யார்கிட்டயோ ஃபோனில் பேசுகிறேன் நான் வந்து யாருன்னு கேட்குது. ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறாங்க. எனக்கெல்லாம் கால் வலி தாங்க முடியலை நடந்து வந்தது.
அழகி அழகி.
பாருங்கள் எங்கள் மாமாலாம் தூங்கிட்டாங்க. இது வந்து நாங்கள் வந்து அப்படியே ட்ரெஸ்லாம் போட்டு அப்படி அப்படியே போட்டுட்டாங்க. எங்கள் சித்தியும் எங்கள் தங்கச்சிலாம் படுத்துட்டாளுங்க. எங்கள் சித்தியும் தூங்கிட்டாங்களா. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து கரகாட்டம் நடக்குது. எங்கள் அம்மாச்சி எங்கள் தாத்தா எல்லாருமே அங்கே கரகாட்டம் போயிட்டாங்க. எங்கள் அம்மாச்சியோட தங்கச்சி
ஐரா எங்க?
கரகாட்டம் பார்க்க போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் வீட்டில் இருக்கோம்.
ஐரா,
எனக்கு வந்து இந்த பெருசாக இந்த கரகாட்டம் அந்த மாதிரிலாம் பார்க்க பிடிக்காது.
ஐரா, பாப்பா பாப்பா எங்க? பாப்பா எங்க?
அவ்வளோதே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.
பாப்பாங்க
நல்லா நீங்களும் கோயிலுக்கு போனது, கரகம் தூக்குனதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
பாப்பா எங்க பாப்பா?
Thank you friends, thanks for வாட்சிங். ஹைரா பாய் சொல்கிறீ அழகி.
அவ பாப்பா வராடி.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய் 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 பாய். தூக்கம் இல்லையாம்மா உனக்கு? தூக்கம் இல்லையா?
ஐராமா, ஐராமா.